நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதி வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ரூபாய் நான்கு ஆயிரத்து முப்பத்தி நான்கு கோடியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாஜக அரசை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றியம் சார்பில் THAKKOLAM கூட்ரோடு பகுதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான பெ வடிவேலு தலைமையில் நடைபெற்றது. இதில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மு கண்ணையன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் எம் கே சிவா, ஒன்றிய நிர்வாகிகள் புருஷோத்தமன், சங்கர், அப்துல் ரகுமான் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.